இப்படியே இந்த வண்டியில போனா ரோசி ஆன்னு உட்காந்து பார்த்துட்டு இருக்கு. அங்க ஒருத்தர் குச்சி ஐஸ் சப்பிட்டு இருந்தாரு. நம்ம பைக்ல போறதை பார்த்த உடனே குச்சி ஐஸ் அப்படியே மறைச்சுக்கிறாரு.
பார்க்கலையே. அவ்வளோதான், அவருக்கு வெக்கம் வந்துருச்சு. நம்மளை எடுத்து குச்சி ஐஸோட போட்டுருவாங்களோ அப்படின்ட்டு.
வேற காத்து வெறித்தனமா அடிக்குது.
காற்று சல் சல் சல்லுன்னு வீசுது. மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
நமக்கு முன்னாடி அவனை வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
அதானடா, யார் அது?
ஏய் லேடி.
எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு நீ சொன்ன போது எனக்கு இப்படி ஒரு தம்பி இருக்கிறானேன்னு பூரிச்சு போனேன்டா. ஆனா பம்பாய்க்காரி வந்து இறங்கணும்னு அவளை பார்த்த பாரு ஒரு பார்வை.
கம்மாக்குள்ளேயே விவசாயமா? அங்கிட்டு வேறு ஃபோர்வே வேறு போயிட்டுருக்கு சம்முன்னு. இந்த ஃபோர்வே வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் அழகாயிருச்சு மாப்பிள்ள இடமே.
ஆமா, அவ்வளோ தூரம்லாம் நீ போயிருக்கியா கம்மாக்குள்ள?
ஆஹா.
ஆனா அந்த பக்கம் இப்போ ரோடு வந்ததுனால தானே அந்த பக்கம் போறாங்க.
ஆ
நீ பார்த்த.
ஆனா ரோடு வந்ததுல பாதி பேர் காடு போயிடுச்சு.
ஆமாம். நம்ம பாய்ஸ் வந்துட்டாங்க குளிக்கிறதுக்கு. அவ்வளோதான், இப்போ போய் நாங்கள் குளிக்க போகிறோம் எல்லாரும். இதில் நானே எப்படி இறங்க போகிறேன்னு தெரியல.
சரவணன் வராங்க பார்த்து ஷூட்டிங் ப்ரோ.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படியே ஸ்டைலாக நடந்து வராங்க.
ம்
சொப்பிட்டியை நான் தான் ஆரம்பம்.
விழுந்து செத்துட்டான்டா.
ஏய் செருப்பு வழுக்குதுடா.
இதெல்லாம் போட்டு
சரி குளிப்போம் குளிப்போம்.
அதெல்லாம் போட்டுருவோம். இவனுக்கு தான் 35 லட்சத்துல ஒரு பொண்ணு பார்த்துருக்காங்க. இவனை விட 3-4 வயசு கூட இருக்க பொண்ணு.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
ஏறிடு, கீழே விழுந்தானே தெரிச்சிருவோம் தக்காளி மாதிரி. இப்ப பாருங்க, கிணத்துக்கு நடுவுல கயிறு கட்டி விளாண்டுட்டு இருக்காங்க. பகவான், ஐயோ ஐயோ ஐயோ, கிருஷ்ணா தாக்கப்பட்டார் கிணத்துக்குள்ள. என்னடா ஒத்த கை மட்டும் ஸ்ட்ரக்சர்ல வச்சு எடுத்துட்டு போறானா அவன்? ஏ கிருஷ்ணா டாக்டராடா? நிஜமாவாடா கிருஷ்ணா? அடப்பாவி டேய்.
நீ உண்மையான டாக்டராடா?
ம்.
ஆமா சார்.
ஆமா சார்.
4 மெடிசன் பேர் சொல்லு பாப்போம்.
குரோசின், அனாசின், செட்சின்.
நீ எல்லாம் பிறந்ததே பெரிய சிண்டா.
நவீன் ஃபோன் பண்ணா, எங்க போறோம்? மட்டன் சாப்பிட போறோம். மட்டன் சாப்பிட போறோம், அடிச்சு நொறுக்க போறோம்.
என்ன கிளிங் கிளிங்னு போறாப்ல. கிளிங் கிளிங். நம்ம ராஜபாளையம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கவங்களுக்கு இது எந்த ஏரியான்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
யூடியூபர்லாம் நல்ல விஷயத்த சொல்லணும். படி.
சொல்லுத்தல, ஏதாவது சொல்லுத்தல அவனுக்கு.
ஏய் உனக்கு தாண்டா இது தெரியும், வழி தெரியும், போடா முன்னாடியே.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
நிக்கிறோடி கேட்ட ஆர்ட்டு.
அவன் ஓடணும் அண்ணா, அவனை ஓட்டை கொண்டு அவனை முந்திரான், அவனை ஓட்ட.
ஏய் போட்டு தம்பி, ஓரமா போடா.
முடி முந்திரா முந்திரா.
பொது கக்கூஸ் அதை தாண்டி போய்கிட்டு இருக்கோம் நாங்க. ஐயோ. இந்த எம்டி அடி வாங்கி இந்த சத்துணவு கூடத்துக்குள்ள போய் உள்ள போறான்னு தெரிஞ்சு வச்சு. ஆமா அங்க பாருங்க சகதி. ஐயோ பாவத்தை.
சரிண்ணா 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 சரிண்ணா.
சரி
போடா போடா டேய்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
2000 years later.
மாப்பிள்ள ஏகப்பட்ட கார் இருக்கு. இப்ப என்னடா யார்கிட்டயும் சொல்லலடா, திருவர வந்திருக்காங்க. அண்ணனை பாத்துக்கோங்க, ஃபங்க்ஷனோட ஓனர் இவர் தான் அன்னைக்கு.
வணக்கங்க. யூடியூப் சேனல் திறந்தாலும் திறந்தோம், டெய்லி வீடியோ வந்துகிட்டே இருக்கு.
டெய்லி வருதா?
ஆமா, ஆமா, நான் வந்து எப்படின்னா பிக் பாஸ் 24 ஹவர்ஸ் பாப்பாங்கல்ல.
டெய்லி பாக்குறீங்களா நீங்க? ஆமா,
அந்த மாதிரி எப்பயுமே உங்க வீடியோ வந்தா ரிப்பீட்டடா பாத்து.
சேனல் நேம் சொல்லுங்க. Channel name
அதுதான் மறந்து போச்சு.
டேய் இவர் தான் நீ சொன்ன இந்த யூடியூப்ல வரணும்னு ஆசைப்பட்டவர் இவர் தானா? இவரே தானா?
I am Venugopal from title.
வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. வாங்க. விழுந்திருந்தா என்ன ஃபேமஸா இருப்பீங்க நீங்க.
இவர் மதுரையில வந்து
தையல் மிஷின் வச்சிருக்காரா? அபூர்வமான ஆட்டு புழுக்கையை தேடி போய்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் எங்களோட ஆட்டுல வெட்டின புழுக்க.
எங்கடா தெரியுது?
கழிஞ்ச மாதிரி இருக்கு.
ஏய் என்கேயோட அண்ணன்டா அவன்.
அண்ணனா?
இவன் 95.
என்கேவை சுமந்து பெற்ற தாய்.
ஒரு 150 பேருக்கு தெரியாதுல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
குறையில மறந்துட்டான், வேற ஒண்ணும் இல்ல.
லைக் பண்ணுங்க அம்மா, லைக் பண்ணுங்க மட்டும் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, லவ் பண்ணுங்க. பிள்ளைக்கு எப்படியா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு. அம்மா நாங்க வேண்டிக்கிறோம், சாமிட்ட நாங்க வேண்டிக்கிறோம். கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு முடிஞ்சிரும் நினைக்கிறேன். இன்னைக்கு முடிஞ்சிரும், இன்னைக்கு முடிஞ்சிரும். இந்த இருக்கு.
3 பொண்ணு பார்த்து வச்சிருக்கான்.
குள்ளமா இருந்தாலும் கும்முன்னு இருக்கா.
வெரி ஸ்மார்ட்யா.
3 நாய் ஒரு நாய் முரட்டு நாயா இருக்கும் போல. ஓடி இருக்கு. அது ஒண்ணு நின்னு சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அது ரெண்டும் கரும்பு காட்டு. நானு ஒரு
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
மகளை காணோம். ஆ வாங்க நவீனே வாங்க, மகளை பார்த்துட்டு வரோம். இந்த வந்துட்டாங்களே. இன்னைக்கு ஃபங்க்ஷனோட ஹீரோயினி இவங்க தான். பாப்பா முடி எங்க? தலையில இருந்த முடி எங்க?
இந்த பையனை போடான்னு சொல்லிரு.
வெங்காயம்.
என்ன ஒரு ஆனந்தம்.
26 வேடா வாப்புல. ஏண்டா மாமா தானே இது? மாமா அப்பப்ப குழந்தை பார்த்துக்கிட்டே இருந்திருந்தா உனக்கு என்ன தெரியும் இருக்கும். இவரை எதுக்கு பெத்தீங்க? குழந்தை ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றோடாப்பா.
ஆ இந்த சாப்பிட்றோம்ப்பா.
சரி, இலை இலை இருக்கா?
இலை இருக்கு, நாலு தலை இருக்கு.
வா போவோம். தலை இருக்கு. வாங்கக்கா, நல்லா வெள்ளாட்டங்கறியா போடுங்க. கருப்பா சாப்பிட மாட்டோம். சிக்கனை பார்த்தாலே எச்சு ஊறுது எனக்கு.
ஏன் அவனுக்கு இலை கொடுத்துரு பாவம்.
ஏய் நடந்து வா, நீ நடந்து வா, நடந்து வா. எதுக்காக நம்ம இங்க வந்திருக்கோம்?
சோறு சோறு போடுறாங்க, அதான் கேட்டோம். முட்டை தலையில் முட்டை.
அடுத்த வாரம் இவருக்கு அண்ணனுக்கு கல்யாணம்.
அவருக்கு தான்டா கல்யாணம்.
ஒரு வருஷம் இருந்தா பாப்போம், இருந்தா பாப்போம். அந்த வந்து சாப்பிட்டு கிளம்புற பாருங்க. நீங்களா சொல்லணும் அதெல்லாம்.
திரு மகிழ் மித்ரா அவர்களுக்கு வந்து தலையில் மொட்டை.
ப்ராப்ளம் பண்ணுவோம் இனிமேல்.
ப்ராப்ளம் பண்ணா உங்க ப்ராப்ளம் கூட நாங்க சால்வ் பண்ணிடுவோம். எங்க ஊர்ல இருந்து வர ப்ராப்ளம் தான் நாங்க சால்வ் பண்ணிருக்க முடியாது.
அது தயாரா இருக்கிறீங்களா நீங்க? எதுக்கு துணிஞ்சிருக்கீங்க?
துணிஞ்சுதான் இருக்கும். கரும்பாட்டு போது ஓடிடும்.
என்றா கை வாங்குற? ஏய் ஏய் நில்லு. ஏய் நில்றா. ஏய் இப்படி வா. ஏய் நில்றா. ஏய் காண. ஏய் அப்பா செத்து போயிட்டான்டா.
எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னோட மகளோட function நல்லபடியா நடத்தி கொடுத்ததுக்கு நல்லா சாப்பிட்டீங்களா?
எங்களை கூப்பிட்டதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரா சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருக்கு.
அவன் இலைய கூட விட்டு வைக்கல, சாப்பிட்டுட்டான் இலைய.
எதுக்கு அம்மா, அவளுக்கு அது என்னன்னே தெரியாது.
அம்மா அம்மா நானும் நாளைக்கு மொட்டை போட போறேன். நாளைக்கு வரீங்களா?
பாய் மகிழ், மகிழ் பாய் சொல்லு, பாய் சொல்லுங்க. பாய். ஆய் கொடுத்துட்டாப்ல கீர்த்தி, உனக்கு தான்டா.
நம்ம சாமி தான் அடிச்சு பாருனா வருவான். வருவான். நடு ராத்திரியில 4 முரச வச்சு அடிப்பான் பாரு.